சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு அபிஷேகம் ஆரம்பம். எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவுக்கு எண்ணெய் காப்பு. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. எண்ணெய் காப்பு. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறினால் அபிஷேகம். எலுமிச்சை பழச்சாறினால் அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம் பாபாவிற்கு. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். தீபாரதி, தீபாராதனை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். வருகிற 12ஆம் தேதி 10வது மாதம் பாபாவிற்கு பால் அபிஷேகம், பால் அபிஷேகம், பால்குட அபிஷேகம். 504 பால்குட அபிஷேகம். வருகிற 12/10 அன்று பாபாவிற்கு 504 பால்குட அபிஷேகம் விரைவில் நடைபெற இருக்கிறது. பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
பாலாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாலாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் பாலாபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாலாபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது.
நீ தான் மறைக்கணும்.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
இதுதான் அருமையாக இருக்கும் பாபா.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். விரைவில் இந்த சிவனுக்கும் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். விரைவில் இந்த சிவனுக்கும் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். கரெக்டாக அது வந்து மறைச்சிங்க.
சைடில் நின்று ஊற்றுங்க பாபா, மறைக்காம சைடில் நின்று ஊற்றுங்க. சைடில் நின்று பாபா மறைக்காம
விரைவில் இந்த சிவனுக்கும் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். இங்கே உள்ள சிவனுக்கும் பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் இனிதே செய்யலாம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பாபாவிற்கு நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. வருகிற 12/10 சனிக்கிழமையன்று 504 பால்குடங்கள் ஏந்தி காவிரியில் ஏந்தி இங்கு பாபாவிற்கு பாலாபிஷேகம் நடைபெற உள்ளது. 504 பாலாபிஷேகம் நடைபெற உள்ளது. 504 பாலாபிஷேகம் பால்குடம் ஏந்தி இங்கு அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகத்தில் எல்லோரும் கலந்து கொள்ளலாம். பால்குடம் ஏந்தி இங்கு அபிஷேகம் செய்யலாம்.
சைடில் நின்று ஊற்றுமா பாபா, மறைக்காம சைடில் நின்று ஊற்றுங்க.
காவிரியிலிருந்து 504 காவிரியிலிருந்து 504 பால்குடங்கள் ஏந்தி இந்த பாபாவிற்கு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம்.
சைடில் நின்று ஊற்றுங்க.
குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம்.
12/10 அன்று சனிக்கிழமை இந்த பாபாவிற்கு 504 பால்குடங்கள் ஏந்தி நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை. காவிரியிலிருந்து புறப்பட இருக்கிறது. 504 பால்குடங்கள் ஏந்தி இந்த பாபாவிற்கு நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம்.
மேல் பாபா, மேல் பாபா.
மேலே உள்ள பாபாவுக்கு, ஆமாம், மேலே உள்ள பாபாவுக்கு செய்யலாம். கையை வைக்காதீங்கம்மா.
சைடில் நின்று ஊற்றுங்க, மறைக்காம.
504 பால்குடம் ஏந்தி இந்த காவிரியிலிருந்து புறப்பட்டு மேலே உள்ள பாபாவுக்கு நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். வருகிற 12/10 அன்று சனிக்கிழமை 504 பால்குடங்கள் ஏந்தி இந்த மேலுள்ள பாபாவிற்கு நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். பாபாவின் 106வது நினைவு தினத்தை முன்னிட்டு, பாபாவின் 106 நினைவு தினத்தை முன்னிட்டு 504 பால்குடங்கள் காவிரியிலிருந்து புறப்பட்டு சன்னதியை அடைந்து பால்குடத்தினால் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அனைவரும் வருக. பாபாவின் அருள் பெறுக, வருக. குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்தில் இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். விரைவில் இந்த சிவனுக்கும் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். விரைவில் இந்த சிவனுக்கும் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். விரைவில் இந்த சிவனுக்கும் நீங்கள் பாலாபிஷேகம் செய்யலாம். இங்கே உள்ள சிவனுக்கும் பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் பாலாபிஷேகம் இனிதே செய்யலாம். மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பாபாவிற்கு நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்யலாம், செய்யலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை.
வருகிற 12/10 சனிக்கிழமை அன்று 504 பால் குடங்கள் ஏந்தி காவிரியில் ஏந்தி இங்கு பாபாவுக்கு பாலாபிஷேகம் நடைபெற உள்ளது. 504 பாலாபிஷேகம் நடைபெற உள்ளது. 504 பாலாபிஷேகம் பால்குடம் ஏந்தி இங்கு அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகத்தில் எல்லோரும் கலந்து கொள்ளலாம். பால்குடம் ஏந்தி இங்கு அபிஷேகம் செய்யலாம்.
சைடில் நின்று ஊற்றுமா. பாப்பா மறைக்காமல் சைடில் நின்று ஊற்றுங்க, சைடில் நின்று ஊற்றுங்க.
காவிரியிலிருந்து 504 காவிரியிலிருந்து 504 பால்குடங்கள்.